நான் உங்கள் London Siva. இன்று லாச்சப்பல், அதாவது பாரிஸ் லாச்சப்பல் பகுதியில் எங்களுடைய தமிழ் உறவுகள் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதி தான் லாச்சப்பல். அந்த லாச்சப்பல் என்ற இடத்தில் விநாயக பெருமானுடைய தேர் பவனி இன்று விழா வீதி உலா வர இருக்கிறதால் எம்பெருமான் விநாயகர் பெருமான் இன்று இப்பொழுது உள்வீதி சுற்றி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இன்னும் சொற்ப வேளையில் வெளியில் வந்து தேர் திருவிழாவாக பவனி வர இருக்கின்றது. அந்த வகையிலே மிக பிரம்மாண்டமான கடைகள், இசை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது விநாயகர் பெருமானை நாங்கள் வணங்கிவிட்டோம். இனி அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை உங்களுக்கு அடுத்த பதிவு. மூன்று விதமா வடிவமான தேர் இப்பொழுது அங்கே விடப்பட்டிருக்கின்றது. அதில் விநாயகர், நான் நினைக்கின்றேன் பார்வதி, சிவன், மற்றது முருகன் என்று நினைக்கின்றேன். எனக்கு அருமையாக இருக்குது. மக்கள் எல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கின்றார்கள் இந்த லாச்சப்பல் பகுதியில். இந்த இந்த மக்கள் இவர்கள் மட்டுமல்ல, இப்படி பார்த்தால் ஏராளமான இடங்கள் இருக்கிறது. அந்த இடம் இடம் ஃபுல்லா இன்று மக்கள் குவிய போகின்றார்கள் என்பது மேல் பார்க்க பார்ப்பதற்கு எனக்கும் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் முதல் முறையாக வந்திருக்கின்றேன். அப்படி சொல்லிட்டோம். உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இங்கே பார்ப்பீங்கள் என்று சொன்னால் தமிழீழ இசைக்குழு இசைக்குழுவினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் பாடகர்கள் பாடகிகள் அங்கே தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். வாத்திய கலைஞர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இங்களை பார்த்தீங்கள் என்று சொன்னால் இந்த வீதி வழியாக தேர் திருவிழா, தேர் பவனி வர இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நாலு புறமும் நாலு சந்தி, அங்காலே இசை, அது கரியோக்கி இசையோடு இசை கலைஞர்கள் அங்கே தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்படியே போய் அப்புறம் அது சுற்றி வர போகிறது. தேர் அப்படி வந்து அதால் வந்து அப்படி போய் அப்படி வரும்.
மேல சந்தோஷமா இருக்குது. மக்கள் மக்கள் திரண்டு திரண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய தமிழ் உறவுகள் மட்டுமல்ல, வேற்று மொழி சார்ந்த மக்களும் வேற்று இனத்தவர்களும் இங்கே வந்து ஓ நான் கூடுதலாக பார்த்திருக்கிறேன்.
பாலமுருகனை பாடி பணிந்திடுவோம்.
அவர்கள் வேற்று நாட்டவர்கள் போட்டோ எடுக்கிறார்கள், வீடியோ எடுக்கிறார்கள். அவர்கள் எங்களை, அதாவது எங்களுடைய தமிழ் உறவுகளை குடும்ப குடும்பமாக வர்றதை பார்த்து அவருக்கு ஒரு வியப்பாக இருக்கின்றது. போட்டோ எடுப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் சொற்ப வேளையில் நாங்கள் எங்களுடைய தமிழ் இசைக்குழு அவர்களுடைய இசை நிகழ்ச்சியை நாங்கள் பார்த்து மகிழலாம்.
பிள்ளை தமிழ் பாட குமரன் உள்ளம் களித்தாடும். அந்த புள்ளி மயிலோடு வடிவேல் துள்ளி விளையாடும். வள்ளி தெய்வானை சூழ்ந்திருக்க திருக்காட்சி அளித்திடுவான். கொடை வள்ளலைப் போல கருணை எல்லாம் அள்ளி வழங்கிடுவான். எத்தனை பாடலையா எங்கள் முத்துக்குமரனுக்கு, அத்தனை பாடலுக்கும் பெரும் பக்தி சுவை இருக்கு. சித்தம் இனித்திட வேலனை நினைத்திடுவோம். பக்தி கருள் தரும் பாலமுருகனை பாடி பணிந்திடுவோம்.
அடுத்த ஒரு சந்திப்பில் உங்களை சந்திக்கின்றோம். இங்கே பார்ப்பீர்கள் என்றால் நாம் தமிழர் கட்சி அவருடைய பிரான்ஸ் கிளை தாகம் தணிப்பு பந்தலும் இங்கே இருக்கின்றது.
எத்தனை பாடலையா எங்கள் முத்துக்குமரனுக்கு,
அது மட்டும் இல்லாமல் அவருடைய இன்னும் இன்னும் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் தங்களை, அதாவது எங்களுடைய மக்களுக்கு தாகம் தீர்ப்பதற்காக இங்கே நினைக்கின்றேன் சர்பேத்து தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
எத்தனை பாடலையா எங்கள் முத்துக்குமரனுக்கு,
அப்படி பார்ப்பீர்களா இருந்தால் இந்தியால புடவைகள் விற்பனையாகி கொண்டிருக்கின்றன.
அத்தனை பாடலுக்கும் பெரும் பக்தி சுவை இருக்கு.
அப்படி நாங்கள் இந்தியால பார்ப்போம் வாங்கோ. இங்கால அர்ச்சனை தட்டங்கள் விற்பனையாகி கொண்டிருக்கின்றன.
சித்தம் பிள்ளை தமிழ் பாட குமரன் உள்ளம் களித்தாடும். அந்த புள்ளி மயிலோடு வடிவேல் துள்ளி விளையாடும். வள்ளி தெய்வானை சூழ்ந்திருக்க திருக்காட்சி அளித்திடுவான். கொடை வள்ளலைப் போல கருணை எல்லாம் அள்ளி வழங்கிடுவான்.
எத்தனை பாடலையா எங்கள் முத்துக்குமரனுக்கு, அத்தனை பாடலுக்கும் பெரும் பக்தி சுவை இருக்கு. சித்தம் இனித்திட வேலனை நினைத்திடுவோம், பக்தி கருள் தரும் பாலமுருகனை பாடி பணிந்திடுவோம். எத்தனை பாடலையா எங்கள்
வாராரு புள்ளையாரு வாராரு, வாராரு புள்ளையாரு வாராரு, வாராரு புள்ளையாரு வாராரு, வாராரு புள்ளையாரு வாராரு. அம்மாவேல் பிடித்த தம்பிக்கு தான் அண்ணனாகி வாராரு. வெற்றி காணும் துதிக்கையினை தூக்கி கொண்டு வாராரு. வெள்ளையான உள்ளங்களில் வீட்டிருக்க வாராரு. வெள்ளையான உள்ளங்களில் வீட்டிருக்க வாராரு. வினைகளெல்லாம் தீர்க்க வேண்டி விரைந்து ஓடி வாராரு. வாராரு பிள்ளையாரு வாராரு.
ஆற்றுப்படை வீடு திருமுருகாற்று படை வீடு, சுவை ஊட்டும் தமிழோடு முருகனை போற்றி புகழ்பாடு. சந்தனடை தமிழ் திருப்புகழ்தனில் கந்தனவன் வருவான், சிந்தை குளிர்ந்திட சந்தன முருகன் நல்லருளை தருவான். எத்தனை பாடலையா எங்கள் முத்துக்குமரனுக்கு, அத்தனை பாடலுக்கும் பெரும் பக்தி சுவை இருக்கு. சித்தம் இனித்திட வேலனை.
லண்டன்ல இருந்து இங்கே குமார் நிற்கிறார். எங்களுடைய லண்டன் சவுத் இருந்து குமார் வந்திருக்கிறார். குமார் வந்து கனகாலம் என்ன ஒரு கிழமையா? ஆ, ஒரு கிழமை குமார் வந்து. சரி, நாங்கள் அங்கால போவோம். அப்படியே அங்கே காட்டுங்கள், அங்கால சின்ன யாழ்ப்பாணத்தை காட்டுங்கள், சின்ன யாழ்ப்பாணம். அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திப்போம். நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். இங்கே எங்களுடைய மக்கள் பெருவெள்ளத்துக்குள் எங்களுடைய அன்பு உறவு அண்ணன் இங்கே நிற்கின்றார். அண்ணா, உங்களுடைய பேர் என்னண்ணா?
என்னுடைய பேர் ரமேஷ்.
ரமேஷ்.
ஆ,
ரைட், ரமேஷ் அண்ணாவை நாங்கள் இப்போ சந்திக்கிறோம். அந்த ரமேஷ் அண்ணா மாதிரி எத்தனையோ மக்கள் இங்கே குவிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் சந்தித்து இன்றைய இந்த தேர் திருவிழா பற்றிய விடயத்தையும், அதை மட்டும் இல்லாமல் எங்களுடைய இந்த லாச்சப்பல் நகரமே அப்படியே பொங்கி மக்களுடைய நடமாட்டம் தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் இந்த இன்றைய நிகழ்வை பற்றி அண்ணனிடம் கேட்போம். அண்ணா கூறுங்கள்.
வணக்கம் சிவா அண்ணா. நான் இப்போது லண்டன் சிவா அண்ணாவுடன் இணைந்துள்ளேன். இப்போது இங்கே லாச்சப்பல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய ரத உற்சவத்தை முன்னிட்டு இங்கே மக்க அடியார் கூட்டம் அலை அலையாக மோதிக்கொண்டிருக்கின்றது. இன்னும் சொற்ப வேளையில் தேர் திருவிழா ஆரம்பமாக இருக்கின்றது. இப்போது நாங்கள் யாழ்கலை மீடியாஸ் நிறுவனத்தின் பி பாக்ஸ் செட்டப் பாக்ஸினை மிக குறைந்த விலையில் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு செட்டப் பாக்ஸுக்கும் ஒவ்வொரு பெறுமதியான பரிசு பொருட்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். மற்றும் rice cooker, mixie grinder, mini grinder என்பன இங்கே வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பி பாக்ஸுக்கும் ஒவ்வொரு பெறுமதியான பரிசு பொருட்கள் இங்கே வழங்கப்படுகின்றன.
இது நான் ஒலி வாங்கியை அண்ணன் சிவாவிடம் கையளிக்கின்றேன்.
நன்றி நன்றி ரமேஷ் அண்ணா. மிக தெளிவாக தங்களுடைய வியாபாரம், அதாவது தங்களுடைய we box அவர்களுடைய இந்த ஏற்பாட்டாளர்கள் அவர்களுடைய நிறுவனத்தினராகிய ரமேஷ் அவரை நாங்கள் சந்தித்தோம். அவர்களுடைய இந்த we box வேண்டி நீங்கள் எத்தனையோ வகை வகையான சேனல் இல்லையா, நிறைய ஏராளமான சேனல் இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய இல்லத்து நானூறுக்கும் மேற்பட்ட சேனலை நீங்கள் பார்த்து மகிழலாம். உங்களுடைய இல்லங்களில் நீங்கள் அதை பூட்டி அந்த பி திரை ஊடாக நீங்கள் பார்த்து மகிழலாம் என்பதை நாங்கள் சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக நாங்கள் எங்களுடைய இந்த வீதி வீதி ஓரமாக நாங்கள் நடந்து செல்வோம். எங்களுடைய அன்புறவுகளை சந்திக்கும் பொழுது மீண்டும் நாங்கள் அவர்களிடமிருந்து இன்றைய தேர் திருவிழாவை பற்றிய விடயங்களை நாங்கள் கலந்து கலந்து கொள்ளலாம். நன்றி.
நீ நாச வேலை செய்த பின்னர் பருந்துவாயடா, நடந்து வந்த பாதை தன்னை திரும்பி பாரடா. நீ நாச வேலை செய்த பின்னர் வருந்துவாயடா.
அடர்ந்த காட்டில் எரியும் தியாகம் நெருப்பு தானடா, உன்னை ஆட்டுகின்ற சக்தியோடு எரிக்கும் தானடா, எரிக்கும் தானடா. நடந்து வந்த பாதை தன்னை திரும்பி பாரடா, நீ நாச வேலை செய்த பின்னர் வருந்துவாயடா.
எதிரி காலில் ஏறி நின்று செருப்பு வாங்கினான், தமிழீழ மண்ணை எண்ணெய் ஊற்றி நெருப்பு மூட்டினான்.
எதிரி காலில் ஏறி நின்று நெருப்பு வாங்கினாய், தமிழீழ மண்ணை எண்ணெய் ஊற்றி நெருப்பு மூட்டினாய்.
கதிரை ஏறும் ஆசை கொண்டு நிலையுமாகினாய், கதிரை ஏறும் ஆசை கொண்டு நிலையுமாகினாய்.
நம் களத்தில் வீரர் போகும் போது தலையுமாட்டினாய், தலையுமாட்டினாய்.
நடந்து வந்த பாதை தன்னை திரும்பி பாரடா,
நீ நாச வேலை செய்த பின்னர் வருந்துவாயடா.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடர் ஆன்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய். வீரத்தில் அது ஒன்று நீ விட்டு விட்டாலும்.
காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, மையில் உள்ளவர் பாசறை.
நன்றி.
எல்லா சொப்பன சுந்தரி வாங்க வாங்க, எல்லா சொப்பன சுந்தரி வாங்க வாங்க.
சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தில் தானே. சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தில் தானே. நாங்கள் பின்னணிலே ஜொலிப்பேனே, சோங்கள் இல்லாமலே கழிப்பேனே. மீட்டு இன்பம், மீட்டு மீட்டு தோண்டும் நெஞ்சில் தோண்டும் தோண்டும் தோண்டும். ஆ, சொப்பன சொப்பன சுந்தரி.
தேசங்கள் எங்கும் விடுதலை தேடி போராடும் நேரம் இது. நம் தாகங்கள் தீரும், தாயகம் சேரும் தலைவரின் காலம் இது. தேசங்கள் எங்கும் விடுதலை தேடி போராடும் நேரம் இது. நம் தாகங்கள் தீரும், தாயகம் சேரும் தலைவரின் காலம் இது. இன்னுமா விழிகளில் ஈரம் இது எழுந்து போராடிடும் நேரம். இன்னுமா விழிகளில் ஈரம் இது எழுந்து போராடிடும் நேரம். களம் காண விரைகின்ற வேங்கைகள் நாங்கள், தமிழீழம் உருவாகும் பாருங்கள்.